அறிவுரைகளை மக்கள் முன்னாடி சொல்லாதீங்க ஒருவருக்கு நீங்க அறிவுரை சொல்லணும்னா தனிப்பட்ட ஒரு நபரை கை காட்டி அறிவுரை சொல்லணும்னா ரசூல்லா இஸ்லா அலுவலம் என்னைக்கும் மக்கள் முன்னாடி அவருடைய பெயரை பயன்படுத்தி ரசூல்லா அறிவுரை சொல்லல இப்படி இப்படிப்பட்ட மக்கள் உங்கள் மத்தியில் இருக்கிறாங்கன்னு ரசூலா சொல்லுவாங்க யாருடைய பெயரை பயன்படுத்தி முனாஃபிக்களுடைய பெயரை பயன்படுத்தி கூட ரசூல்லா இஸ்லா அலி செல்லம் அறிவுரை சொல்லல வழிகேட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பத்தி பேசுறது வேற மார்க்க விஷயங்களுக்கா மார்க்க வழிகாட்டு இருக்கா அவர் வழிகாட்டில் இருக்கிறத அவர்கிட்ட இருந்து மார்க்கம் படிக்காதீங்கன்னு சொல்லல அது வேற

தோழர்கள உங்கள்ட்ட சொல்றேன் அகலாக்க கடைபிடிங்க உலகவே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்க அகலாக்க